இந்த மாதிரி இடத்துக்குலாம் வந்து ரொம்ப நாள் ஆச்சு. பொன்னி, சின்ன வயசுல எங்க அம்மா மார்க்கெட்டுக்கு கூட்டு போவாங்க. அதுக்கப்புறம் இப்பதான் உங்க கூட வரேன்.
பொய் புழுகுடி. என்ன பண்றான்?
இருங்க, நானும் எடுத்துறேன். ம்,
போதும் கார்த்திக், போதும்.
மாங்காங்க சீசன்ல மட்டும்தான் கிடைக்கும்.
வழக்கமாக 2 கிலோ வாங்குவீங்களாம்மா? இப்போ என்ன 1 கிலோ தான் வாங்குறீங்க?
இன்னைக்கு 1 கிலோ போதும்னு.
சரிங்கம்மா.
அண்ணா, நிறைய காய்கறி வாங்கிட்டா சைவமாவே தினமும் சமைச்சிட்டு இருப்பாங்க. அவங்க எவ்வளவு கேக்குறாங்களோ அவ்வளவு கொடுங்க, அது போதும்.
சரிங்க.
எதையாவது சொல்லி ஸ்கோர் பண்றானே.
அண்ணே, எவ்வளோண்ணா ஆச்சு?
320 ரூபாய்ங்கம்மா.
320?
ம், பொன்னி பொன்னி பொன்னி, சும்மா பொசுக்கு பொசுக்குன்னு தூக்கி கொடுக்க கூடாது. அதான் ஸ்கேனர் இருங்க, பொசுக்கு பொசுக்குன்னு தூக்கி கொடுக்க கூடாது. அதான் ஸ்கேனர் வச்சிருக்காங்கல்ல, அதுல அனுப்பிக்கலாம்.
ஐயோ, எனக்கு ஃபோன்ல பணம் அனுப்ப தெரியாதே.
இருங்க, நானே பண்றேன்.
ஐயோ, நீங்க எதுக்கு செலவு பண்றீங்க?
பரவாயில்ல பொன்னி, எல்லாம் நம்ம வீட்டுக்கு தானே.
டேய் பவுடர் மூஞ்சி.
ஸ்கேனர் எங்க இருக்குன்னு காட்டுங்க.
இதோ இங்கே இருக்கு பாருங்க.
ஓகே,
நீங்க ஏன் பண்றீங்க?
பண்ணியாச்சு. அண்ணா வந்துருச்சா? செக் பண்ணுங்க.
வந்துருச்சுங்க சார்.
ஏய் பொன்னி, ஐஸ்கிரீம் சாப்பிடலாமா?
இல்ல வேண்டாம்.
இந்த வெயிலுக்கு ஐஸ்கிரீம் சாப்பிடலன்னா எப்படி? வாங்க சாப்பிடலாம். நம்ம 3 ஐஸ் வாங்கலாம்.
3 யாருக்கு?
2 எனக்கு, 1 உங்களுக்கு. இந்த வாங்கிட்டு வரேன்.
ம்.
டேய் சக்தி, இனிமேலும் நீ அமைதியா இருந்தா நல்லதுக்கு இல்லடா. அவன் ஏதாவது லூசுத்தனமா ஏடா கூடமா பண்ணி பொன்னி இம்ப்ரெஸ் பண்றதுக்குள்ள உள்ள பூந்து ஏதாவது பண்றா சக்தி. டேய் கமலா ஆரஞ்சு தலையா, கசக்கிறான்டா அவனை. தவறேன்.